பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு இசக்கி சுப்பையா MLA வழங்கினார். அம்பை ஜனவரி 13 அம்பாசமுத்திரம் சட்டமன்ற உறுப்பினரும் நெல்லை புறநகர் மாவட்ட அதிமுக செயலாளருமான இசக்கி சுப்பையா பொங்கல் திருநாளை முன்னிட்டு கல்லிடைக்குறிச்சி பேரூராட்சி திருமணம் மண்டபத்தில் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் பொது மக்களுக்கு தனது சொந்த செலவில் 2500 வேஷ்டி சட்டைகள், பெண்களுக்கு 700 சேலைகள் வழங்கினார். மாநில ஜெயலலிதா பேரவை துணைச் செயலாளர் சிவன் பாபு, மாவட்ட அவைத் தலைவர் கூனியூர் மாடசாமி, துணைச் செயலாளர் மாரிமுத்து, மாவட்ட மாணவரணி செயலாளர் சுரேஷ், அம்பை ஒன்றிய செயலாளர் துர்கை துரை, சேர்மாதேவி ஒன்றிய செயலாளர் மாரி செல்வம், பேரூராட்சி செயலாளர்கள் கல்லிடைக்குறிச்சி முத்துகிருஷ்ணன், பத்தமடை சீனிவாசன், மேலச்செவல் முருகன், கோபாலசமுத்திரம் திருமலை நம்பி மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, எல்லாவற்றுக்கும் மேலாக நான் என்றென்றும் நன்றியோடு வணங்கும் எனது அம்பை தொகுதி மக்கள் உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை அன்புடன் தெரிவித்துக் கொண்டு, எனக்கு முன்னாடி பேசும்போது எல்லாரும் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. ஒரு சாதாரண இசக்கி சுப்பையாவை இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்ச உங்களுக்கு நான் என்னைக்கும் நன்றி சொல்லுவேன். 2011க்கு முன்னாடி இந்த இசக்கி சுப்பையாவை யாருக்காவது தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. இப்போ தெரியும்னா அதுக்கு காரணம் யாரு? நீங்க. அதனால நான் உங்களுக்கு நன்றி என்றைக்குமே சொல்லுவேன். அதில் மாற்று கருத்து கிடையாது. இங்கே பேசும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இசக்கி சுப்பையா ஜெயிச்சாரு, இசக்கி சுப்பையா ஜெயிச்சாருன்னு சொன்னாங்க. இசக்கி சுப்பையா ஜெயிக்கல, நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. அதனால தான் நான் ஜெயிச்சேன். அதுவும் மாற்று கருத்து இல்லை. அப்புறம் பேசும்போது சொன்னாங்க, நாங்கள் திமிரோடு பேசலை, ஆணவத்தோடு பேச.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.